Hello connecting channel people, நம்மளோட மும்தாஜ் மேடம் எவ்வளோ பெரிய ஃபெமிலியஸான actress அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து பயங்கர ஃபேமஸாக நடிச்சிட்டு இருக்க ஒன் ஆஃப் the ஆக்ட்ரஸில் அவங்களுமே ஒருத்தங்களாக இருந்துட்டு இருந்தாங்க. ஒரு கொஞ்ச நாள் வருஷத்துக்கெல்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரோட மனதிலுமே வந்து கனவு கன்னியாக திகழ்ந்துட்டு இருந்தவங்க தான் நம்மளோட மும்தாஜ் மேடம் அப்படின்னு சொல்லணும். ஆக மொத்தம் கொஞ்ச நாள் கழித்து என்ன நடந்துச்சுன்னா, பிக் பாஸில் அவங்கள பார்த்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எந்தெந்த படத்துலையுமே நடிக்காமல் போயிட்டாங்க. அப்படியே பேக் ஃபயர் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து சினிமா ஃபீல்ட்லேருந்தே வந்து அவுட் ஆகிட்டாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சு எதனால் வெளியே போனாங்க அப்படின்றது எதுவுமே தெரியாத நிலையில் ரீசெண்டாக அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு interview கொடுத்துருந்தாங்க. அதில் அந்த எல்லா டீட்டெயில்ஸுமே ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. நானும் உங்களுக்கு அது ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க உங்களுக்கு ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்தாஜ் மேடம் ஒரு நாள் ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போயிருக்காங்க. ஸோ ஷாப்பிங் மால் போயிட்டு அங்கே வந்து ரிட்டன் வரும்போது அவங்களால ஒழுங்காக நடக்க முடியாமல் போயிருக்கு. எதனா ஒரு பக்கம் வந்து அவங்களால தாங்கி தாங்கி நடக்கிற மாதிரி சூழ்நிலைக்கு அவங்க வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. அப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ கஷ்டப்பட்டு தாங்கி நடந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன நடக்குதுன்னா வீட்டில் வந்து படுத்திருக்காங்க. அவங்களால அவங்களோட இடுப்பை கூட வந்து அசைக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து எல்லாமே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜாயிண்ட்லாம் ரொம்பவே வந்து பெயின் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட தெரிஞ்ச டாக்டர்ஸ், அது மட்டும் இல்லாமல் எல்லா டாக்டர்ஸ்கிட்டையுமே போகும்போது அவங்களால வந்து சுத்தமாக எதுவுமே வந்து கண்டுபிடிக்க முடியல, என்ன பிரச்சனைனே தெரிலன்ற மாதிரி டாக்டர்ஸ்லாம் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா பிளட் டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. நானும் பிளட் டெஸ்ட் எடுத்திருந்தேன். அதில் எனக்கு ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் இருக்கிறதாகவும், இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னா உங்கள் உடலே உங்களுக்கு எதிராக வந்து வே வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுமே வர ஆரம்பிச்சிரும், உங்களுக்கு ஜாயிண்ட்லாம் வலிக்க ஆரம்பிச்சிரும், உங்களால் இடுப்பை கூட நவுத்த முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த கஷ்டங்கள் எல்லாமே எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்னோட நான் கும்பிட்ற சாமி, அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்துச்சுன்னா என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய வந்து ரிலேட்டிவ்ஸ், என்னோடய நெய்பர்ஹுட்ஸ்லாம் பார்த்து தான் என்னை வந்து ரொம்பவே கேர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அந்த பிரச்சனையிலேருந்து என்னை வந்து காப்பாற்றி இப்போ நான் முழுசாக வந்து ரெக்கவர் ஆகிட்டேன். ஸோ அவங்க யாருமே வந்து என்னை கண்டுக்கல, இல்லை அவங்க வந்து என் மேலே கேர் பண்ணிக்கவே இல்லை, எனக்கு வந்து அதில் வந்து வெளியே வர வந்து அவங்க ஹெல்ப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நான் மும்தாஜ்னு ஒருத்தன் இந்நேரம் இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு நாள் வந்து த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே வந்து ரொம்பவே அழுதேன் இந்த நோயை பற்றி, இல்லை என்ன பண்ணுறது, ஏன்னா வந்து என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியல. ஒரு வலி வந்துச்சுன்னா கூட என்னால் வந்து ஒரு பாத்ரூம் கூட போக போக முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு வந்து பெயின் இருக்கும், ஒழுங்காக நடக்க முடியாது. நான் வந்து தற்கொலை பண்ணிக்கலான்ற அளவுக்கு வந்து நான் முயற்சி பண்ணேன். ஆனால் வந்து எங்கள் ஃபேமிலிஸ்லாம் தடுத்து நிறுத்தி என்னை காப்பாற்றி எனக்கு நிறைய மோட்டிவேஷன் கொடுத்து இப்போ நான் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னா நான் அதுக்கு நான் கும்பிட்ற கடவுளும் என் ஹஸ்பண்டும் என் ஃபேமிலி என் நெய்பர்ஸ்லாம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி மும்தாஜ் ரொம்பவே வந்து கண் கலங்கினவாறு ரொம்பவே பெருமையாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எது நடந்தாலும் சூசைடு அது வந்து முடிவு கிடையாது, அதை எடுத்து போராடுங்க, கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு மும்தாஜ் மேடம் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ இந்த விஷயம் தான் சோசியல் மீடியாவில் ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து எல்லாருக்குமே வந்து இப்படி ஒரு மோட்டிவேஷன் தான் தேவை மும்தாஜ் மேடம் கிட்ட இருந்து. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறோம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.